அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், நம்முடைய குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்முடைய வாழ்க்கையில் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்முடைய உள்ளங்களில் கவலை இருந்தாலும் சரி, இந்த ஒரு திக்ரை ஓதுவதன் மூலமாக நம்முடைய குடும்ப பிரச்சனைகளும் நீக்கப்படுகின்றது, நம்முடைய உள்ளங்களில் உள்ள கவலைகளும் நீக்கப்படுகின்றது. அப்படிப்பட்ட ஒரு திக்ரை தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். கவலை கவலைங்கிறது உலகத்தில் யாருக்கு தாங்க இல்லை? கவலைன்னு சொன்னால் இப்போ தன்னுடைய பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள் ஒழுங்காக வளர மாட்றாங்களே, ஒழுங்காக படிக்க மாட்றாங்களே, அதிகமாக சேட்டை செய்கிறாங்களே அப்படிங்கிற கவலை. பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் நம்மளை ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்களே, பெற்றோர்கள் நம்மளை ரொம்ப கட்டி வைக்கிறாங்களே அப்படிங்கிற கவலை. கணவனுக்கு மனைவியின் மீது ரொம்ப வாயாடியாக இருக்கிறாளே, ரொம்ப அடம் பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்களே அப்படிங்கிற கவலை. மனைவிக்கு தன்னுடைய கணவன் ஊதாரித்தனமாக செலவு செய்யக்கூடியவனாக, அதிகமாக செலவு செய்யக்கூடியவனாக இருக்கிறானே அப்படிங்கிற கவலை. அல்லது நோயாளி, நோய்வாய்ப்பட்டு இருக்கிறவருக்கு நமக்கு நோய் தொற்று ஏற்பட்டு விட்டதே, நமக்கு நோய் ஏற்பட்டு விட்டதே அப்படிங்கிற கவலை. பணம் அதிகமாக வச்சிருக்கவருக்கு நமக்கு சந்தோஷம் கிடைக்கவில்லையே அப்படின்னு கவலை. உலகத்துல யாருக்கு தாங்க கவலை இல்லை? உண்மையான முஃமினுக்கு, உண்மையான ஈமான் கொண்டவருக்கு மறுமையின் மீது உள்ள கவலை, ஈமானே இல்லாதவருக்கு உலக வாழ்க்கையின் மீது கவலை. ஆக உலகத்துல எல்லா மனிதர்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தினமும் ஏதாவது ஒரு விஷயத்தில் அவர்கள் கவலைப்பட்டு விடுவார்கள். ஆக நம்முடைய உள்ளங்களில் எந்த கவலையாக இருந்தாலும் நாம் இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக நம்முடைய கவலைகள் நீக்கப்படுகின்றது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹி வலா முன்ஜியன் மினல்லாஹி இலைஹி. இந்த துவாவை யார் ஒரு நாளைக்கு பதினோரு தடவை ஓதி வர்றாங்களோ, தினமும் பதினோரு தடவை அந்த துவாவை யார் ஓதி வர்றாங்களோ, அவங்களுடைய வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், அவங்களுடைய குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல், அவங்களுடைய உள்ளத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அல்லாஹு தாலா அவர்களுக்கு ஒரு மன அமைதியை ஏற்படுத்தி தருகிறான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, நாமும் இந்த திக்ரை தினமும் சரியான முறையில் தினமும் ஒரு பதினோரு தடவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்தில் மன அமைதியை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த திக்ரை நான் உங்களிடம் சொல்லி இந்த பதிவை நான் முடித்துக் கொள்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் ஷேர் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் மறக்காமல் எனக்கு துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு.